Peralai நேயர்களுக்கு வணக்கம். நான் இந்திரகுமார் தேரடி. நாடாளுமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா அதை தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் பல்வேறு முக்கியமான சில நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. இதுவரைக்கும் எப்போதும் உள்ளே அனுமதிக்கப்படாத அல்லது அழைக்கப்படாத குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இந்த முறை படை பரிவாரங்கள் சூழ செங்கோல் தாங்கி அவர் வரவேற்று உள்ள அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். இந்தியா முழுவதும் தொடர்ந்து நாம் எழுப்பி வந்த கோரிக்கைக்கு கிடைத்த வெற்றி. ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்தவர், ஒரு பெண், அந்த குடியரசுத் தலைவர் உள்ளே ஏன் அழைக்கப்படவில்லை, நாடாளுமன்றம் திறந்து வைக்கப்பட்ட பொழுது ஏன் அவர் அழைக்கப்படவில்லை அப்படின்னு தொடர்ந்து கேள்வி எழுப்பி இருந்தோம். அதற்கு இப்போது வரைக்கும் பதில் இல்லை. ஆனா இந்த பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார். பழங்குடியினரை புறக்கணித்து வருகிறார் மோடி அப்படின்னு தொடர்ந்து எழுந்த அந்த கண்டனங்களை தொடர்ந்து இப்போ அவர் உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஆனா நம்ம பேச போறது திரௌபதி முர்மு பத்தி இல்லை, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை பற்றி, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஆளுநர்களை பற்றி. என்ன நடக்கிறது நாடாளுமன்றத்தில்? நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் pwilson ரெண்டு முக்கியமான விஷயங்களை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு நாடாளுமன்றத்துல தனிநபர் மசோதாவாக. என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். நாடாளுமன்றத்துல பொதுவா அரசு ஒரு தீர்மானத்தை கொண்டு வரும், அதை ரெசல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில அரசினுடைய கொள்கைகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, அரசாங்கம் சில சட்டங்களை கொண்டு வருவார்கள். அந்த சட்டங்களை வந்து நாடாளுமன்றத்தின் இரண்டு அவைகள்லையும் பேசுவாங்க. பேசி மெஜாரிட்டியின் அடிப்படையில சில இதுக்கு சிறப்பு பெரும்பான்மை எல்லாம் இருக்கிறது. 1/3 பெரும்பான்மைன்னு தனியா இருக்கு, 2/3 பெரும்பான்மைன்னு இருக்கு. இப்ப இது எல்லாத்தையும் வச்சு அந்த பில்லெல்லாம் தாக்கலாகும். அதற்கு பிறகு குடியரசுத் தலைவர் போகும். குடியரசுத் தலைவர் அதுக்கு ஒப்புதல் அளித்த உடனே அது சட்டமாக நடைமுறைக்கு வரும். இது ஒண்ணு. இதுக்கு பைபாஸ் பண்றதுக்கு ஒரு வழி இருக்கு. ஒருவேளை நாடாளுமன்றமே நடக்கல, நடக்காத நாடாளுமன்றத்துல எப்படி சார் சட்டம் பாஸ் பண்றது, நாடாளுமன்றத்துல மட்டும்தான் பாஸ் பண்ணணும்னு இருந்தா அவசர சட்டங்கள்லாம் எப்படி நிறைவேற்றுறது அப்படின்னு ஒரு இது இருக்குதான். நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய மேதைகள் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு அவசர வழி ஒன்றை, அது குறுக்கு வழி எல்லாம் அவசர வழி ஒன்றை உருவாக்கி இருக்கிறாங்க. குடியரசுத் தலைவருக்கு நேரடியாக ஒரு மசோதாவை அனுப்புவது, அதை அவர் கையெழுத்து போட்ட உடனே ஆர்டினன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பெயர் அவசர சட்டம். அவசர சட்டம், அது குறுக்கு சட்டம் அல்ல, அவசர சட்டம். இப்போ இந்தியாவுல திடீர்னு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருச்சு, நாடாளுமன்றம் இல்ல. உதாரணத்துக்கு கொரோனாவே எடுத்துப்போமே, கொரோனா வந்துருச்சு, ஊரடங்கு போட வேண்டியது இருக்கு, அதுல ஏதோ ஒரு சிறப்பு சட்டம் ஒண்ணு உருவாக்குனாதான் அதை போட முடியும்னு ஒரு வழி இருக்குன்னு வச்சுப்போம். அப்போ உடனடியா அந்த நாடாளுமன்றத்தை கூட்டி முடிவெடுக்க முடியாது. 500 உறுப்பினர்களை ஒண்ணு சேர்த்து முடிவெடுத்து அதுக்கப்புறம் அது வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும், கொரோனா ஊரே தின்னுட்டு போயிடும். அப்போ அவசரமா குடியரசுத் தலைவருக்கு அதை அனுப்பி கையெழுத்து வாங்கிட்டு 6 மாசத்துக்கு உள்ள அதை நாடாளுமன்றத்தின் 2 அவைகளை வைத்து ஒப்புதல் பெற்றுக் கொள்வது அப்படின்றது ஒரு வழக்கம். இப்ப இதை வந்து இந்த அரசாங்கம் குறுக்கு வழியாக இப்ப பயன்படுத்தி கொண்டு பல்வேறு மசோதாக்களை உருவாக்கி இருக்கிறது. உதாரணத்துக்கு டெல்லியில ஆளுநருக்கு, அதாவது துணைநிலை ஆளுநருக்கு கூடுதல் அதிகாரங்களை கொடுப்பதற்கு இந்த வழியை பயன்படுத்துறாங்க. அதை தாண்டி தனிநபர் மசோதா அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பிரைவேட் மெம்பர் பில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தனிநபர் மசோதாக்கள் என்ன அப்படின்னா, சார் ஒருத்தர் சட்டத்தை இயற்றணும்னு ஆசைப்படுறாரு, மக்களுக்காக ஏதோ ஒண்ணு செய்யணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா அவர் அரசாங்கத்துல உறுப்பினர் அல்ல, பிஜேபி அரசாங்கத்துல உறுப்பினர் இல்ல. ஆனா மக்களுக்கு ஏதோ ஒரு சட்டத்தை அவர் கொடுக்கணுமே, அதுக்காக தானே அவர் அனுப்பி இருக்கிறாங்க. அப்போ அவருக்காக கொடுக்கப்பட்ட அந்த வழிமுறை தான் பிரைவேட் மெம்பர் பில். இதற்கு முன்பு இந்தியாவில் பிரைவேட் மெம்பர் பில் பல முறை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் இரண்டு தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அதில் ஒன்று தமிழ்நாட்டை சேர்ந்த மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் கொண்டு வந்த திருநர்களுக்கான அந்த சிறப்பு தனிநபர் மசோதா. அதனை ஒன்றிய அரசு அதற்கு பிறகு ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் சட்டங்களை எல்லாம் வகுத்திருக்கிறார்கள். காரணம், தமிழ்நாட்டில் அது மாதிரியான அரசு சட்டமே இருக்கு. அதை வைத்துக் கொண்டு தேசிய அளவுல நம்ம ஒரு அரசியலை முன்னெடுக்கிறோம். அதை வைத்து இப்போது சட்டமாக மாறி இருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய விமர்சனங்கள் இதெல்லாம் தாண்டி தனிநபர் மசோதா அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக அந்த விஷயத்த சொன்னேன். இப்போ pwilson என்ன செய்யறாரு அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் ஒரு தனிநபர் மசோதாக்கள் பல மசோதாக்களை தாக்கல் செய்யறாரு. இந்த கூட்டத்தொடர்ல ரெண்டு முக்கியமான தனிநபர் மசோதாவை அவர் தாக்கல் செஞ்சிருக்கிறார். ஒண்ணு, ஆளுநருக்கு அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கின்ற அந்த சிறப்பு அந்தஸ்துக்களை ரத்து செய்ய வேண்டும் அல்லது அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டும் அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய சரத்துக்கள் 15, 16 ரிசர்வேஷன்ஸ் பத்தி பேசக்கூடிய அதுல ஒரு திருத்தத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு pwilson ரெண்டு முக்கியமான தனிநபர் மசோதாக்களை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த ரெண்டும் என்னென்ன, என்ன சொல்ல வருது அப்படின்றத எடுத்து பார்க்கும் பொழுது, முதல்ல ஆளுநர் தொடர்பானது. அதுல 361 கீழ் 1 என்ன சொல்லுது அப்படின்னா, the president or the governor or Raj Pramukh of a state, அதாவது குடியரசுத் தலைவரோ ஆளுநரோ அல்லது ராஜ் பிரமுகோ, shall not be answerable to any court for the exercise and performance of the powers and duties of his office or for any act done or purporting to be done by him in the exercise and performance of those powers and duties. தன்னுடைய கடமையை செய்வதற்கோ தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் அதிகாரத்தை பயன்படுத்திக் கொள்வதற்கோ எந்த நீதிமன்றத்துக்கும் ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தமும் கடமையும் கட்டாயமும் இல்லை அப்படின்னு அவர்களுக்கு நீதிமன்றத்துக்கு பதில் சொல்லுவதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு ஆர்டினன்ஸை குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடுறாரு அப்படின்னா, ஏன் இந்த ஆக்ட்ல கையெழுத்து போட்டீங்க அப்படின்னு குடியரசுத் தலைவரை நம்ம கேட்க முடியாதுன்னு மட்டும் இல்ல, கேட்க கூடாது அப்படின்றது தான் இந்த சட்டம். இப்போ ஆளுநர் நம்ம தமிழ்நாடு ரவி இருக்கிறாரு, கிண்டி ரவி அவர்கள் இருக்கிறாரு. அவருக்கு ஒரு மசோதாவை கொண்டு போய் கொடுக்குறோம். என்ன மசோதா?
சூதாட்ட தடை செய்ததற்கு ஒரு மசோதா. அந்த மசோதாவை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்கும் பொழுது அவர் அந்த மசோதாவுக்கு கையெழுத்து போடுறாரு போடல அப்படின்றத வந்து ஏன் போடல, ஏன் போட்டீங்க, இல்லது இதுல ஏன் இப்படி கையெழுத்து போட்டீங்க, இதுக்கு ஏன் இப்படி ஒரு நோட் கொடுத்தீங்க அப்படின்றத யாருமே கேள்வி எழுப்ப முடியாது. கூடுமான அளவுக்கு விரைவாக முடிவெடுங்கள் அப்படின்னா கோர்ட் ஒவ்வொரு தடவையும் சொல்லும். எடுத்தது தப்பு அப்படின்னு அப்சர்வேஷன் சொல்லுமே தவிர லீகலா அவர் மேல ஏதாவது ஆக்ஷன் எடுக்க முடியுமா அப்படின்னா முடியாது. அதுதான் இந்த சட்டம் சொல்லுது. இந்த சட்டத்தை தான் திருத்த வேண்டும் அப்படின்னு கோரிக்கை விடுக்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினர் Wilson. Provided that the conduct of the president may be brought under review by any court, tribunal or body appointed or designated by either House of Parliament for the investigation of a charge under Article 61, provided further that nothing in this clause shall be construed as restricting the right of any person to bring appropriate proceedings against the government of India or the government of a state. No criminal proceedings whatsoever shall be instituted or continued against the president or the governor of a state in any court during his term of office. பொறுப்பில் இருக்கும் பொழுது ஒரு கவர்னருக்கு எதிராக கிரிமினல் நடவடிக்கை எதையும் செய்யவே கூடாது. இப்ப பொறுப்புல இருக்கிற ஒரு கவர்னர் வந்து ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னா ஊழல் பண்ணதுனால அவர் மீது நடவடிக்கை எடுக்கலாமா அப்படின்னு கேட்டா கூடாது. குடியரசுத் தலைவர் மனசு வச்சு, அதாவது மனசு இறங்கி இறக்கப்பட்டு இவர் தப்பு பண்ணிட்டாரு, சரி பாவம் அவரை விடுவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடுவிக்கலாம். இதுதான் சட்டம் வந்து அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இம்யூனிட்டி அப்படின்னு குறிப்பிடக்கூடிய விஷயம். இதுதான் ஆளுநர்களுக்கு இருக்கிறது. இதைத்தான் திருத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் pwilson குறிப்பிடுறார். என்ன காரணம் அப்படின்னா, allegations of corruption, sexual offences, inciting violence, etc. have been made against some governors. The idea that a person, howsoever high, be beyond the reach of the courts and the justice administration system is a colonial relic and cannot be a part of democracy administered by a written constitution and the rule of law. அதாவது ஆளுநர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த சட்ட பாதுகாப்பு, அதாவது சட்ட பாதுகாப்பு அப்படின்னா சட்டத்திலிருந்து பாதுகாப்பு, சட்டத்திலிருந்து ஒருவருக்கு விலக்கு. இந்தியாவிலதான் அவர் இருக்கிறாரு, இந்தியாவிலதான் குடிமகனா இருக்கிறாரு, ஆனா இந்தியாவின் கோர்ட்டால் அவரை தண்டிக்க முடியாது இப்படின்ற ஒரு இம்யூனிட்டி அவருக்கு ஏன் கொடுக்கப்படுகிறது அப்படின்னா, பிரிட்டிஷ் காலத்து சட்டம். பிரிட்டிஷ் காலத்துல கவர்னர் அப்படின்னு அப்பாயிண்ட் பண்ணாங்க ஒவ்வொரு மாகாணத்துக்கும். மாகாணத்துக்கு கவர்னர் போடும் பொழுது அவர் நேரடியாக அந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் பிரதிநிதியா இங்க வந்து இருக்கிறாரு. அவருக்கு எதிராக ஒருவேளை கிரிமினல் ப்ரொசீடிங் நடந்துச்சுன்னா பிரிட்டிஷுடைய ஆட்சியே குலைஞ்சு போயிருமே, அதனால அவருக்கு வந்து இம்யூனிட்டி கொடுக்குறாங்க. அந்த இம்யூனிட்டி பிரிட்டிஷ் கவர்னருக்கு ஓகே, இந்தியாவை சேர்ந்த மாநிலங்களில் இருக்கும் கவர்னர்களுக்கு எதற்காக அந்த இம்யூனிட்டி அப்படின்றதுதான் இந்த தனிநபர் மசோதாவின் மூலமாக pwilson எழுப்புகின்ற முக்கியமான கேள்வி. இந்த கேள்விக்கு இப்போது வரைக்கும் ஒன்றிய அரசு தரப்புகளிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கும் மாநிலத்தின் முதலமைச்சருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியும். அவருக்கு எதிராக ஒரு சட்ட நடவடிக்கையை ஒருவரால் மேற்கொள்ள முடியும். சமீபத்துல பாருங்க, ஹேமந்த் சோரன் அப்படின்னு ஜார்க்கண்டை சேர்ந்த ஒரு முதலமைச்சரை நடுராத்திரி அவருடைய வீடு புகுந்து கைது செய்ய போகிறது இடி. அவர் கையெழுத்து போட மறுக்கிறாரு. ஏன் கையெழுத்து போட மாட்டீங்கன்னு கேட்டா, நான் என்னுடைய பொறுப்பை இன்னொரு சிஎம்க்கு மாத்தி விடணும், I have time, I need time, நான் கையெழுத்து போட முடியாது, நான் கவர்னர் மாளிகைக்கு போகணும், ராஜினாமா கொடுக்கணும், புதிய முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கணும், அது வரைக்கும் என்னால உங்களுக்கு கையெழுத்து போட முடியாதுன்னு சொன்ன உடனே ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரை, பெரும்பான்மை மக்களால் ஆதரித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் அமைத்திருக்கக்கூடிய முதலமைச்சரை இடி ஆபீசரு, யாரு, ஒரு ஐஏஎஸ் ஆபீசரு வண்டியில ஏத்திட்டு rajbhavan கூட்டிட்டு போய் கையெழுத்து போட்டு ரெசிக்னேஷன் பண்ணு அப்படின்னு சிபி ராதாகிருஷ்ணன் முன்னாடி நிப்பாட்டுறாரு. அவர் உடனே கையெழுத்து போட்டு ராஜினாமா பண்ணிட்டு புதிய முதலமைச்சரை ரெக்கமெண்ட் பண்ணிட்டு அவர் வெளியே கிளம்புறாரு. இதுதான் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு வழங்கி இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பு. ஆனா பாருங்க, ஒரு ஆளுநர் மேல இப்படி எல்லாம் யாராலும் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அவர் மாளிகைக்குள்ள யாரு வரணும், யாரு போகணும், அவர் செலவு எப்படி பண்ணணும், அவர் என்ன சாப்பிடணும், அவருடைய பங்களாவுல வந்து விசேஷம் நடத்துவாரு, என்னென்னமோ பண்ணுவாரு, டீ பார்ட்டின்ற பேர்ல நீட் கோச்சிங் சென்டர் நடத்தவங்களாம் கூப்பிடுவாரு. இதெல்லாம் எதிர்த்து யாருமே கேள்வி கேட்க முடியாது. இந்த பாதுகாப்பு எதுக்காக, யாருக்காக, ஏன் கொடுக்கப்படணும் அப்படின்றதுதான் கேள்வி. அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிக்கே இல்லாத ஒரு சட்ட விலக்கு ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கு இருக்கு. குடியரசுத் தலைவருக்கு கூட இம்பீச்மெண்ட் அப்படின்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. இம்பீச்மெண்ட் அப்படின்னா என்னன்னா, நாடாளுமன்றத்தின் அவையில் குடியரசுத் தலைவருக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அவர் மீது நம்பிக்கை வாக்கெடுப்பு நடக்கும். அவர் வந்து இந்த பதவியில் நீடிக்க தகுதியற்றவர் அப்படின்னு ஒரு நல்ல வேலையாக நல்ல வாய்ப்பாக யாருமே இது வரைக்கும் அப்படி மாட்டல. அப்படி மாட்டி இருந்தால் அது வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகும். ஆனா இது வரைக்கும் யாரும் அப்படி மாட்டல. ஆனா கவர்னருக்கு அப்படி ஒரு இம்பீச்மெண்ட்டை இங்க சட்டப்பேரவையில கொண்டு வர முடியுமா? முடியாது. ஏன்? அவர் மேல கிரிமினல் ப்ரொசீடிங்கே போடக்கூடாது அப்படின்றதுதான் சட்டம். இந்த சட்டத்தை எதிர்த்து pwilson கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த தீர்மானம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள் சார்ந்து எழுப்பப்படக்கூடிய கேள்வி. ஒரு குடிமகனாக நான் இந்த நாட்டின் சட்டத்துக்கு கட்டுப்பட்டவன், சட்டத்துக்கு பதிலளிக்க கடமைப்பட்டவனா வாழும் பொழுது என்னுடைய சக குடிமகனாகிய ஒருவர் கவர்னர் பொறுப்புல உட்கார்ந்து இருக்கிறார் காரணத்தினாலேயே அவருக்கு ஒரு விஷயத்திலிருந்து முழுமையாக விலக்கு அளிக்கப்படுகிறது அப்படின்னா அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? அதுதான் சட்டத்தின் ஆட்சியா? இதுதான் ரூல் ஆஃப் லாவா? இதுதான் நேச்சுரல் ஜஸ்டிஸா அப்படின்றதா ஒன் மெம்பர் பில், அதாவது பிரைவேட் மெம்பர் பில் எழுப்பி இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. அதற்கு அடுத்தபடியாக அவர் தாக்கல் செய்திருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான மசோதா, அதுல வந்து article 15, 16, 15 16 என்ன குறிப்பிடுது? முதல்ல 15 பார்த்துருவோம். Prohibition of discrimination on grounds of religion, race, caste, sex or place of birth. அதாவது மதம், பாலினம், இனம், சாதி, பிறப்பு ஆகியவற்றை அடிப்படையாக வைத்து ஒருவர் மீது நடத்தப்படுகின்ற அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் எதிரானதுதான் article 15. அந்த 15ல என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, ரிசர்வேஷன் பத்தின ஆர்டிகிளும் அதுலதான் வருது. அதுலதான் நம்ம pwilson அவர்கள் கோருகின்ற முக்கியமான சட்ட திருத்தம் என்ன அப்படின்னா, nothing in this article or in clause 2 of Article 29 shall prevent the state from making any special provision for the advancement of any socially and educationally backward classes of the citizens proportionate to their caste census or for the scheduled caste or the scheduled tribes அப்படின்னு ஒரு முக்கியமான விஷயத்தை திருத்தி அமைக்கிறார். அதாவது எந்த சட்டத்தின் மூலமாகவும் பிற்படுத்தப்பட்ட, அதாவது கல்வி ரீதியாகவும் சமூக ரீதியாகவும், பண ரீதியா இல்ல, கல்வி ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பிற்படுத்தப்பட்ட அல்லது பட்டியலில் இருக்கக்கூடிய பழங்குடியினர் இருக்கக்கூடிய சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு அவங்களுடைய சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் அவர்களுக்கான முன்னேற்பாடுகளை, அவர்களுக்கான வசதி வாய்ப்புகளை, குறிப்பா ரிசர்வேஷன் உள்ளிட்டவற்றை உருவாக்குவதற்கு தடை இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை கோருகிறார் pwilson. அடுத்ததாக article 16. 16 என்ன சொல்கிறது அப்படின்னா, equality of opportunity in the matter of public employment. பொது வேலை வாய்ப்புகளில் ஒருவருக்கு ஈக்குவலிட்டி ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்புகளில் சமத்துவம் அப்படின்றத வந்து உருவாக்குறது தான் ஆர்டிகிள் 16னுடைய ஒரு இது. அதுல அவர் என்ன திருத்தத்தை கோருகிறார் அப்படின்னா, nothing in this article shall prevent the state from making any provision for the reservation of appointments or the posts in favor of any backward class of citizens which in the opinion of the state is not adequately represented in the services under the state proportionate to their caste census. சாதிவாரி கணக்கெடுப்புகளின் அடிப்படையில் ஒரு மாநிலத்தில் பின்தங்கிய வகுப்பை சேர்ந்த குடிமக்களுக்கு ஒரு முன்னுரிமையை வேலை வாய்ப்பில் வழங்குவதில் எந்த தடையும் இருக்கக்கூடாது. இது இரண்டும் தான் அவர் கோரி இருக்கக்கூடிய சட்ட திருத்தம். இந்த இரண்டு திருத்தங்களும் வந்துவிட்டால் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் பட்டியல் மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் ஒரு பெரிய வாய்ப்பை இது உருவாக்கி தரும். ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்தியா என்கின்ற இந்த நாடு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு தனி இடஒதுக்கீட்டை உருவாக்குவதற்கு முன்னாலேயே, இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை அளிப்பதற்கு முன்னாடியே தமிழ்நாடு என்கின்ற மாநிலம் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வழங்கியது, பெண்களுக்கு 33% இடஒதுக்கீட்டை வேலை வாய்ப்பில் உறுதிப்படுத்தியது, பெண்களுக்கு 33% இடஒதுக்கீட்டை அவர்கள் உள்ளாட்சி தேர்தலில் சாத்தியப்படுத்தியது. ஏன்னா உள்ளாட்சி தேர்தல் மட்டும்தான் மாநிலத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இப்போ இதெல்லாம் மாநில அரசுகள் தான் உருவாக்கி தருகிறது. இதே மாதிரி பிற்படுத்தப்பட்டவருக்கான ஒரு இடஒதுக்கீட்டை தமிழ்நாடு அரசு அதிகரித்து வழங்குகிறது. ஃபார் எக்ஸாம்பிள், தமிழ்நாடு 69% இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு வச்சிருக்கிறோம். இந்த 69% இடஒதுக்கீட்டை அமல்படுத்துவதற்கு நாம உச்சநீதிமன்றத்தில் போய் போராட வேண்டி இருக்கிறது, இந்தியாவின் மற்ற மாநிலத்தில் இருந்து இதை எதிர்த்து கொண்டிருப்பவர்களோடு. காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டோருக்கும் பட்டியல் சமூக மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் பெண்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்குறது அப்படின்றது தமிழ்நாட்டுக்கு தெரியும், இம்மீடியட்டா யாரு கவர்மெண்ட்ல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த விஷயம் தெரியும். எங்கேயோ இருக்கக்கூடிய யூனியன் கவர்மெண்ட்டுக்கு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய பேக்வர்ட்னஸ் பத்தி தெரியாது, அது சாத்தியமும் அல்ல. அதனால மாநிலங்களுக்கு தான் அந்த உரிமை வேண்டும் அப்படின்றதுதான் நீண்ட காலமாக தமிழ்நாடு எழுப்பி வரக்கூடிய கோரிக்கை. மராட்டியத்துல மராட்டியர்களுக்கு இடஒதுக்கீடு அப்படின்னு கொண்டு வர்றாங்க அப்படின்னா அதற்கு எதிராக வழக்கு தொடுக்கப்படுகிறது. வேற ஒரு மாநிலத்துல அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய இப்ப பீகார்ல வந்து பிற்படுத்தப்பட்டவருக்கு தனியா இடஒதுக்கீட்டு அதிகரித்து வழங்குறதுக்கு நிதிஷ்குமார் முடிவெடுக்கும் பொழுது அதற்கு எதிராக வழக்கு நடத்தப்பட்டது. இப்படி பல்வேறு இடங்கள்ல இடஒதுக்கீட்டுக்கு எதிரான நெருக்கடிகள் வந்து கொண்டே இருக்கிறது. வேலை வாய்ப்பிலும் அவர்களுக்கான கல்வி உள்ளிட்டவற்றிலும் முன்னுரிமை வழங்குவதில் வந்து தடை ஏற்படுத்தப்படுகிறது. இந்த எல்லா வழக்குலையும் முக்கியமா நோட் பண்ண வேண்டியது, யூனியன் கவர்மெண்ட் இது எல்லா வழக்குகளிலும் ரிசர்வேஷனுக்கு எதிராக வாதாடி இருக்கிறது. தமிழ்நாட்டு இடஒதுக்கீட்டு முறைக்கு எதிரான வழக்கை நடத்தி கொண்டிருப்பது யூனியன் ஆஃப் இந்தியாவை சேர்ந்தவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், பிஜேபி சேர்ந்தவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சுப்ரீம் கோர்ட்ல ஆல் இந்தியா மெடிக்கல் கோட்டா, அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலையும் 100 மெடிக்கல் சீட் இருக்கு அப்படின்னா அந்த 100 மெடிக்கல் சீட்ல 15 சீட்டை ஆல் இந்தியா கோட்டாவுக்கு கொடுப்போம். இப்போ எல்லா மாநிலத்தையும் கணக்கெடுத்துங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 10 மாநிலம் சேர்ந்து 15 15 சீட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா 150 சீட்டு. இந்த 150 சீட்டுக்கு ரிசர்வேஷன் போடணுமா இல்லையா? போட முடியாதுன்னு ஒன்றிய அரசு மறுத்தது. அதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு இதே pwilson தான் வாதாடி அந்த வழக்கில் வெற்றி பெறுகிறார். இதுதான் யதார்த்தம். அப்போ மாநிலங்கள் கையில் மாநில அளவில் இடஒதுக்கீட்டை அமல்படுத்துவதற்கான சட்டம் கொடுக்கப்பட வேண்டும். இரண்டாவது, அதற்கு அவங்களே கேஸ்ட் சென்சஸ் எடுப்பதற்கான வழியை உருவாக்கி தர வேண்டும். மூன்றாவது, அரசியலமைப்பு சட்ட ரீதியாக இதற்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். இந்த மூன்றும் தான் இந்த தனிநபர் மசோதாவில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இந்த நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பல்வேறு மசோதாக்களுக்கு இடையில் இந்த இரண்டு மசோதாக்களும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்க வேண்டும். இந்த இரண்டும் நீண்ட கால நோக்கில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பின்தங்கிய வகுப்பை சேர்ந்தவர்களுக்கு, பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு, பழங்குடிகளுக்கு, பல்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பையும் சரி, அவங்களுக்கான சம நீதியையும் சமூக நீதியையும் உறுதிப்படுத்துறதற்கு நீண்டகால நோக்கில் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த இரண்டு தீர்மானங்கள், இந்த இரண்டு தனிநபர் மசோதாக்கள் உரிய முறையில் கவனம் செலுத்தப்பட வேண்டியது. இந்த தனிநபர் மசோதாக்கள் ஒரு ஏற்றுக்கொள்ளப்படாமல் போகலாம். எத்தனையோ தனிநபர் மசோதாக்களை போல இதுவும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போகலாம். இதே pwilson அவர்கள் கவர்னருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய காலவரையறையற்ற முடிவெடுக்கும் தன்மையை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கிறார். அது அப்படி அல்ல, காலவரையறையற்று அப்படின்னு இவங்க புரிஞ்சுக்கிறாங்க, யார் ஆளுநர் தரப்பு. அதை எதிர்த்தும் கூட தனிநபர் மசோதா தாக்கல் செய்திருக்கிறார். டைம் பவுண்டா இருக்கணும்னு அவருக்கு வந்து காலவரையறை பிக்ஸ் பண்ணணும்னு தனிநபர் மசோதா தாக்கல் செய்யறாங்க. இவ்வளவும் தொடர்ந்து தமிழ்நாட்டின் குரலாக நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. இதை இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களும் கவனித்தால் இந்தியாவில் இருக்கக்கூடிய சமூக நீதியை உறுதிப்படுத்தலாம். உண்மையான சமூக நீதி என்பது அப்போதுதான் வரும். நிர்மலா சீதாராமன் சொல்வது போல சோசியல் ஜஸ்டிஸ் அப்படின்றது வந்து வெறும் அரசியல் முழக்கமாக இருந்தது அப்படின்னு அவர் சொல்றாரு. உண்மையில் அதை வெற்று முழக்கமாக வைத்திருப்பது பிஜேபி தான். அதை உண்மையிலேயே மக்கள் முழக்கமாக, அரசியல் முழக்கமாக, கோரிக்கை முழக்கமாக, உரிமை முழக்கமாக பல்வேறு மாநிலங்களும் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றன. அதில் முக்கியமானவை இப்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் இந்த இரண்டு மசோதாக்களும். என்ன நடக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம்.
லட்சிய அண்ணா லட்சம் அண்ணா என்கின்ற முழக்கத்தோடு ஆழி பதிப்பகம் வெளியிட்டுள்ள பேரறிஞர் அண்ணாவின் 32 நூல்கள் அடங்கிய தொகுப்பு சென்னை புத்தக கண்காட்சிக்கு அடுத்து இப்போது 7வது பொருணை நெல்லை புத்தக திருவிழாவில் மேலும் பேரறிஞர் அண்ணாவின் நூல் வரிசை, VP Singh வாழ்க்கை வரலாற்று நூலாகிய அரக்கர், ஆழி செந்தில்நாதன் எழுதிய நீங்கள் ஏன் கமால்ஹசன் இல்லை, மொழி எங்கள் உயிருக்கு நேர் மற்றும் அறிவியல் தொழில்நுட்பத்தின் அடுத்த கட்ட வளர்ச்சிகள் குறித்து பேசுகின்ற மீயறிவு என்னும் மொழிபெயர்ப்பு நூலும், உலகளாவிய உலகமயமாக்கல் பிரச்சனைகள் குறித்த கொதித்தெழு என்னும் நூல் உள்ளிட்ட புதிய வரவுகள் ஆழி பதிப்பகத்தின் அரங்கில் கிடைக்கின்றன. இடம் நெல்லை வஉசி மைதானம். நெல்லை புத்தக திருவிழா பிப்ரவரி 3 முதல் 13 வரை, அரங்கு எண் 96.